தென்காசி அருள்மிகு காசி விஸ்வநாத சுவாமி கோவிலில் தமிழக அமைச்சர் சேகர்பாபு நேற்று இரவு குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தார். தென்காசி நகரின் மத்திய பகுதியில் புகழ்பெற்ற அருள்மிகு காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. தென் மாவட்டங்களில் முக்கிய சிவத்தலங்களில் ஒன்றாக விளங்கி வரும் இக்கோவிலில் கடந்த மாதம் 7ஆம் தேதியன்று குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இந்நிலையில் இக்கோவிலுக்கு தமிழக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு நேற்று இரவு 8 மணி அளவில் தனது மனைவி மற்றும் குடும்பத்தினருடன் கோவிலுக்கு வருகை தந்தார். அவர் காசி விஸ்வநாத சுவாமி சன்னதி, பாலமுருகன் சுவாமி சன்னதி, உலகம்மன் சன்னதிகளில் சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து அங்கு தென்காசி மாவட்ட ஆட்சியர் மற்றும் அரசு துறை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அமைச்சர் திடீரென்று கோவில் அலுவலகத்திற்கு சென்று அங்கு ஆய்வு மேற்கொண்டார். சுமார் அரை மணி நேரம் நடைபெற்ற இந்த ஆய்வின் போது சமீபத்தில் நடைபெற்று முடிந்த குடமுழுக்கு விழா குறித்த கோப்புகளை பார்வையிட்டதோடு கோவிலில் கூடுதல் மின் விளக்குகள் பொருத்தவும் சேதமடைந்து காணப்படும் உலகம்மன் தேரையும் சீரமைக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஏற்கனவே காசி விஸ்வநாத சுவாமி கோவில் குடமுழுக்கு விழாவில் பல்வேறு முறைகள் நடந்துள்ளதாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் அமைச்சரின் இந்த திடீர் ஆய்வு கோவில் வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
சைட் செய்து செல்ல வேண்டும். நான்கு சக்கர வாகனமாக இருந்தால் அதில் எந்த விலை உயர்ந்த பொருட்களையும் வைத்துச் செல்லக்கூடாது.